இன்றைய நாளின் முதல் வாசகமானது திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது. இதனை வாசிக்க கேட்போம்.
உள்ளங்களின் நோக்கங்களை வெளிப்படுத்துவார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1 முதல் 5 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் எங்களை கிறிஸ்துவின் ஊழியர்கள், கடவுளின் மறை உண்மைகளை அறிவிக்கும் பொறுப்புடையவர்கள் என கருத வேண்டும். பொறுப்பாளர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களாய் காணப்பட வேண்டும் என எதிர்பார்க்கலாம் அன்றோ? என்னை பொறுத்தமட்டில் எனக்கு எதிராக நீங்களோ மக்களின் நீதிமன்றமோ தீர்ப்பளித்தால் அதை பற்றி சிறிதும் கவலைப்பட மாட்டேன். எனக்கு நானே தீர்ப்பளித்து கொள்ளவும் மாட்டேன். எனக்கு எதிராக குற்றம் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஆயினும் நான் குற்றமற்றவனாகி விட மாட்டேன். எனக்கு தீர்ப்பு வழங்குபவர் ஆண்டவர் ஒருவரே. எனவே குறித்த காலம் வருமுன், அதாவது ஆண்டவரின் வருகைக்கு முன் யாருக்கும் தீர்ப்பளிக்க வேண்டாம். அவரே இருளில் மறைந்திருப்பவற்றை வெட்ட வெளிச்சமாக்குவார், உள்ளங்களின் நோக்கங்களையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது ஒவ்வொருவரும் கடவுளிடமிருந்து பாராட்டு பெறுவர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 37. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார்.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், உலகின் ஒளி நானே. என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 5வது பிரிவு வாக்குகள் 33-இலிருந்து 39 முடிய. அக்காலத்தில் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை நோக்கி, யோவானினுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பிருந்து மன்றாடி வருகின்றார்கள், பரிசேயர்களின் சீடரும் அவ்வாறே செய்கின்றனர், உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றனரே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் மண விருந்தினர்களோடு இருக்கும் வரை அவர்களை நோன்பிருக்கச் செய்யலாமா? ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்பொழுது அவர்களும் நோன்பிருப்பார்கள் என்றார். அவர் அவர்களுக்கு ஒரு உவமையையும் கூறினார். எவரும் புதிய ஆடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறே ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிழியும், புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது. அதுபோல பழைய தோற்பைகளிலே எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் புதிய மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில் தான் ஊற்றி வைக்க வேண்டும். பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார், ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவருடைய கருத்து. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் அறிய நமக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான செய்தி, மணமகன் இருக்கின்ற வரை நோன்பு இருக்கச் செய்யலாமா? நோன்பு இருப்பது என்பது நாம் நம்முடைய வாழ்விலே பாவத்திற்கு பரிகாரம் தேடிக்கொள்ளுகின்ற ஒரு நேரம். நோன்பு இருப்பது என்பது நம்முடைய உடலை சீராக்கிக் கொள்ள நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு மருத்துவ பக்குவம். நோன்பு இருப்பது என்பது நம்மை ஒருத்து பொறுத்து செயல்படுகின்ற ஒரு வருந்தத்திற்குரிய ஒரு செயல்பாடு என்பதுதான் நாம் அறிந்திருக்கின்ற ஒரு உண்மை. ஆனால் ஆண்டவர் இயேசு கூறுகின்றார், மணமகன் இருக்கின்ற வரை நோன்பு இருப்பது கூடிய காரியமா என்றால், மணமகனோ மகிழ்ச்சிக்குரியவர். அவர் இருக்கின்ற வரை வாழ்விலே எல்லா நலன்களும் நமக்கு உண்டு என்பதுதான் உண்மை. உடல் நலம் மட்டுமல்ல, உள்ள நலனையும் ஆன்ம நலனையும் அவராலேயே கொடுக்க முடியும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த நாட்களிலே லூக்கா நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம், பல நோயாளிகளை அவர் குணமாக்குகின்றார். தீய ஆவி பிடித்த மனிதனை சுகப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் காய்ச்சலாய் கிடந்த அந்த மனுஷியை கரம் பிடித்து எழுப்பி விடுகின்றார். பலரும் வந்து குணம் பெற்று சென்றார்கள் என்று நாம் சொல்ல பார்க்கின்றோம். எனவே மணமகனாகிய இயேசு கிறிஸ்து மணமகளோடு இருக்கின்ற வரை உண்மையிலேயே அந்த நாட்கள் மகிழ்ச்சிக்குரிய நாட்கள் என்பதிலே எந்த மாற்றுமே இல்லை என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. பிரிந்திருப்பது, மணமகன் ஒரு இடத்திலே மணமகள் வேறு ஒரு இடத்திலே என்று பிரிந்திருப்பது என்பது அழகு அல்ல. மாறாக மணமகனும் மணமகளும் இணைந்து செயலாற்றுவதுதான் உண்மையிலேயே அற்புதமான ஒரு காரியம். அதே போல வாழ்விலே யார் யாரெல்லாம் கிறிஸ்துவோடு இணைந்திருந்து செயல்படுகின்றார்களோ அவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு அற்புதமான பாடமாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் அவர் பாவங்களை மன்னிக்கின்றார், அவர் பாவியை அரவணைக்கின்றார். வாழ்விலே நலமில்லாது இருப்பவருக்கு நலத்தை கொடுப்பவர் அவர் ஒருவராகவே இருக்கின்றார். எனவே அவரோடு இணைந்திருக்கின்ற பொழுது நாம் நோன்பு அனுசரிக்க வேண்டிய அல்லது துக்கம் அனுசரிக்க வேண்டிய அல்லது துயரத்தோடு வருத்தத்தோடு முகத்தை வாடிய நிலையிலே வைத்திருப்பது என்பது அழகு அல்ல என்பதை ஆண்டவரேசுடைய வாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. ஆண்டவரோடு இணைந்திருப்போம், என்றென்றைக்கும் மகிழ்ந்திருப்போம். அவருடைய இருதயத்தை வாழ்விலே பெற்றுக்கொண்டு ஈரத்தோடு பயணப்படுவோம். அப்பொழுது நம்முடைய வாழ்வு என்றென்றும் பிறருக்கு சாட்சியமாய் இருக்கும் என்கின்ற இந்த ஒரு நல்ல மனநிலையோடு இனிய நாளாய் இந்த நாளை நாம் ஆக்குவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து பிறரையும் கேட்கச் செய்து நாம் எல்லாருமாய் இறைவனை சேர்ந்து துதிப்போம். ஆமென்.